என் அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சம்மர் ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னைக்கு நம்ம ஒரு கறிவேப்பிலை ஜூஸ் போட்டுடலாங்களா? நம்ம வீட்டிலேயே இருக்குது கறிவேப்பிலை. கருவேப்பிலை மரம் இருக்குது. இந்த மரத்துலேருந்து பறித்து ஒரு ஜூஸ் போடலாங்களா?
கருவேப்பிலை ஜூஸுக்கு ஒரு நாலு கொத்து எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு கைப்பிடி அளவு வரணும் நமக்கு. ஒரே ஒரு ஏலக்காய். இப்போ இந்த நாலு இந்த இந்த கருவேப்பிலை வந்து நம்ம உருவிக்கலாங்க. உருவி போட்டு உருவிட்டுங்க. இப்போ இது இந்த ஏலக்காய் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றி அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. தண்ணி அதிகமாக ஊற்றினோம்னா அரைப்படாதுங்க. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் வடிக்க வடிக்க நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிடலாங்க. இப்போ நம்ம வடிதட்டு வச்சு வடிச்சிடலாங்க. ஒரு டம்ளர் ஜூஸுக்கு நான் சொன்ன அந்த ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை வேணுங்க. நமக்கு கருவேப்பிலை ரொம்ப விலையும் கம்மிங்க. அதனால் நம்ம வந்து கருவேப்பிலை கிடைக்காம இருக்காது, ஈஸியாக நமக்கு கிடைக்கும். இப்போ மிக்சியை கழுவிக்கிட்டு வந்தேங்க. இப்போ இதை கழு மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்து ஊற்றிடலாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம ஊற்றிக்கலாங்க. நம்ம ஒரு டம்ளருக்கு ஆகிற மாதிரி தண்ணி நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம இதில் பானை தண்ணி ஊற்றிக்கலாம், ஃப்ரிட்ஜ் வாட்டர் ஊற்றிக்கலாங்க. நான் வந்து பானை தண்ணி ஊற்றிக்கிறேங்க. எனக்கு கொஞ்சம் திக்காக இருக்குது, நான் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளர் நமக்கு ஆகிற அளவுக்கு நம்ம தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம இனிப்புக்கு வந்து நம்ம நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாங்க, அல்லது வெல்லம் போட்டுக்கலாம், கருப்பட்டி போட்டுக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை மட்டும் ஒரு ஸ்பூன் போடுறேங்க. எனக்கு ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். நான் இதை அடிக்கடி செஞ்சு குடிப்பேன். சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இனிப்பு இல்லாமலேயே குடிக்கலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் கருவேப்பிலை. நீங்கள் கருவேப்பிலை வாசம் வருது அப்படின்னா நினைக்க வேண்டாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு இன்னும் நம்ம டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்து வடிகட்டி கூட ஊற்றலாங்க. அந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் நான் வந்து நான் இப் நான் வந்து இப்படி தான் குடிப்பேன். தேங்காய் பால் நான் ஊற்றுறதில்ல, இதுவே சூப்பராக இருக்கும். முடி வளர்ச்சிக்கு ஒரு சூப்பரான ஜூஸுங்க. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு ஐஸ் க்யூப் போட்டுக்கலாங்க. ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு. இப்போ இந்த ஜூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கருவேப்பிலை வா வாசம் வரும், பட் ஆனால் அந்த அளவுக்கு குடிக்க முடியாத அளவுக்கு போகாது. ரொம்ப நல்லா இருக்குங்க ஜூஸு. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முடி வளர்றதுக்கு, வாய்ப்புண்ணு, குடல் புண்ணு, குடல் சுத்தம் எல்லாத்துக்குமே இது நல்ல ஒரு சிறந்த மருந்துங்க. இதை வந்து நம்ம அடிக்கடி எடுத்துக்கிட்டு வந்தோம்னாவே நமக்கு உடம்புல எந்த விதமான நோயுமே வராதுங்க. அதுவும் இப்போ வெய்ய காலம் நம்ம ஜூஸ் வந்து இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த ஜூஸ் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம், ரெண்டு நிமிஷத்தில் குடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசு உள்ளவங்களுக்கு இளநர இளநரையெல்லாம் வருது, முடி வந்து நரைக்க ஆரம்பிக்குது. அதுக்கெல்லாம் ரொம்ப சிறந்த ஒரு மருந்துங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.